கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யார் அலோவ் பண்ணல?
பொதுவாக எந்த கோயிலையும்
யார் அலோவ் பண்ணல?
அந்த கோயிலை நிர்வாகம் மட்டும்.
அது கோயில் பிரச்சனை. இது ஒரு கோயில் தான், இங்கே தமிழில் தான் அர்ச்சனை நடக்குது. நம்ம வார்த்தைகளே புதுசாக உருவாக்கி கோவிந்தா உனக்கு என்ன பண்ணல புரியவே மாட்டேங்குது. நான் ஒரு கோயில் கட்டி அதில் சொல்லிக்கலாம், சொல்லுங்க, பண்ணிக்கலாமா இல்லையா? யார் சொன்னால் தமிழ் உள்ளே போகலன்ட்டு? சைவ சித்தாந்தம் தமிழர்கள்னு சொம்மனா சொல்லுங்கிறாங்க, அங்கே தான் போக மாட்டேங்குது. வைணவம்லாம் உள்ளே போயிட்டாங்க. ஆண்டாள் நாச்சியார் உள்ளே பாட்டு எதுவுமே பாட்டாங்க. கூடாரை வெல்லும் சீ கோவிந்தா உள்ளே பாடுவாங்க. அதை மார்கழி திங்கள் மதி நிறை நன்னாலாம் கோயிலில் பாடலையா என்ன? எந்த கோயிலுக்கு போனீங்க நீங்கள்? பாடாத கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்து என்ன வந்து சொல்லுங்கிறீங்க? தப்பு தப்பாக யாரும் உங்களுக்கு சொல்லிடுறாங்க. கோயில்னா ஏதோ திருட்டு கோயிலில் சொல்லாமல் இருப்பாங்க, அது அவங்க பிரச்சனை. தமிழ் ஓதாத கோயில் தமிழ்நாட்டில் இருக்கிறான்னா அது யார் பிரச்சனை? அது அரசாங்க பிரச்சனை, நம்ம பிரச்சனை அது. இப்போ நமக்கு தமிழில் தான் கோயில் வச்சுன்னா நம்ம ஒரு கோயில் கட்டி என்ன பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ தமிழில் பேசிக்கிறோமே பாருங்கள், இதுதான் கோயில், தெய்வம் உட்காந்து பேசிங்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறேன்ட்டு? தெய்வத்துக்கு நீங்கள் பாடுறதில்ல, தெய்வமே உங்களுக்காக பாடுது. என்ன பிரச்சனை? இவர் இவரே தெய்வம் பண்ணிக்கிறார், பின்ன வேறு யார் சொல்லுவாங்க? அம்மா தெய்வம்ட்டீங்க, அப்பா தெய்வம்ட்டீங்க, குரு தெய்வம்ட்டீங்க. இப்போ குரு என்னமோ தெய்வம் என்னமோ எல்லாம் ஒன்று தானே. ஒத்துக்க கட்டி போ, வா பண்ணிட்டு போன்ற நான் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துங்கிறேன்ற நான். இப்போ லைவில் கூட ஏன் இவ்வளோ வெறுப்பாக என்ன பண்ணுறேன்? ஐயோ இவ்வளோ தெய்வங்க பண்ணுறான், நான் இவனை வீடியோ பார்க்கக்கூடாது, போயிடலான்னு போயிடு. என்ன சொல்கிறது? இல்லை இன்னும் நாலு பேர் ஷேர் பண்ணி பாரு, எவ்வளோ திமிரா பேசிக்கிறான் தெய்வன்றான்ட்டு பா இன்னும் நாலு பேர் பாரு. எல்லாம் ஒன்றா வந்ததை வரவில் வைப்போம், செய்ததை செலவில் வைப்போம். புரிஞ்சிச்சிங்களா? கோயிலில் தமிழுக்கு தான் இல்லையா? மணிப்பிரவாள நடைனே ஒன்று உருவாச்சு தெரியுமா உங்களுக்கு? இது வந்து நமக்கு ட்விஸ்ட் அடிக்குது அரசியல் பின்னணி வச்சுன்னு என்ன பண்ணுறது? சும்மானா
ஆனால் அறநிலைத்துறை செய்யணும்னா செய்யணும்.
அறநிலைத்துறை செய்யணும்ல, நம்ம செஞ்சுக்கலாம். நீங்கள் அறநிலைத்துறை வரைக்கும் போகிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோயிலை கட்டி தமிழில் பேசிங்க எடுக்கலாம்னா இப்போ பேசி தானே இருக்கிறேன்ற நான். இது கோயிலுன்ற உங்களுக்கு புரியல உங்களுக்கு? இப்போ நம்ம என்ன தமிழ் தானே பேசிங்கிறேன், தமிழ் தானே, ஆ மந்திரம் தானே, கோவிந்தா கோவிந்தா அப்படி தானே. ஒன்றும் ஒன்றா தான் கோபம் வந்துடும். கோவிந்தா கோவிந்தா அண்ணா நெவர் மைண்டு. கோவிந்தா புரியுதுங்களா உங்களுக்கு?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.